பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருக்கு சாட்சியாக இருக்கும்படிக்காக தம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் நம்மை நிரப்பி பலப்படுத்த விரும்புகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமி கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு ஏறிச் செல்வதற்கு முன்பாக பரிசுத்த ஆவியானவரை தம்முடைய சீடர்களுக்கு அவர் வாக்கு பண்ணுகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் வருவார், உன்னத பலத்தினால் உங்களை அவர் நிரப்புவார், நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்பதாக. அந்த சீடர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தவர்கள், அவருடைய வாழ்க்கையை பார்த்தவர்கள், அவருடைய ஜெப வாழ்க்கை, அவருடைய பரிசுத்தம், அவருடைய நீதியான வாழ்க்கை, அவருடைய கீழ்ப்படிதல், தேவனுக்கு பயந்து அவர் நடந்த அந்த வாழ்க்கை, அதையெல்லாம் கூடவே இருந்து சீடர்கள் பார்த்தார்கள். அவருடைய ஊழியத்தை பார்த்தார்கள், அவருடைய அற்புதங்களை பார்த்தார்கள், அவர் செய்த போதனைகளை பார்த்தார்கள், அவர் வெளிப்படுத்தின வல்லமை, ஞானம், இதையெல்லாம் சீடர்கள் கூடவே இருந்து பார்த்தார்கள் பாருங்க. மாத்திரமல்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனுபவித்த பாடுகள், அவருடைய சிலுவை மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், அவர் பரலோகத்துக்கு ஏறி சென்றது, எல்லாவற்றையும் பார்த்தவர்கள் இந்த சீடர்கள் தான். அப்போ அவர்களிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காரியங்களுக்கு நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள். இதை முன்னிட்டு நீங்கள் மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் சுவிசேஷமாக நீங்கள் அறிவிக்கணும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுதுதான் நீங்கள் பலனடைவீர்கள், அப்பொழுதுதான் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்கிறதாக சீடர்களிடத்தில் அவர் வாக்கு பண்ணுகிறார். அதே போல அப்போஸ்தலர்கள் சீடர்கள் நூற்றி இருபது பேராக காத்திருந்து பத்து நாட்களாக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்த பொழுது பரிசுத்த ஆவியானவரால் அவர்கள் நிரப்பப்பட்டு ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையை பேசி தேவனுடைய மகத்துவங்களை அவர்கள் பேசினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்தை வைராக்கியமாக அறிவித்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தினார்கள். அவர்களுடைய சொந்த வாழ்க்கையே மாற்றம் அடைந்தது. அவர்களை பார்த்தவர்கள் இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லத்தக்கதாக அவர்களுக்குள்ளாக ஒரு நீதியான பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, ஆண்டவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு வைராக்கியம், தைரியத்தோடு சுவிசேஷத்தை அறிவிக்கிறது. அப்படியெல்லாம் அவர்கள் அப்படியாக சாட்சியாக ஆண்டவருக்கு இருந்தார்கள். இன்றைக்கு நாமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்ட பொழுது உங்களுடைய கீழ்ப்படிதலை பார்த்து பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுக்கிறார். எனக்குள்ளாக மீட்கப்படுகிற நாளுக்காக முத்திரையாக அச்சாரமாக அவர் வந்து எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுகிறார். நான் தேவனை நோக்கி அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிட்டு அவரோடு ஒரு உறவில் இருக்கும்படிக்காக அவர் செய்கிறார். அப்படியாக ரட்சிப்பில் நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய பரிசுத்த ஆவியினுடைய அனுபவம் என்கிறது வேறு.
ஆனால் ஆண்டவருக்காக நம்ம சாட்சியாக இருக்கிறதற்காக பெற்றுக்கொள்ளக்கூடிய பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை என்கிறது வேறொரு ஆவிக்குரிய அனுபவமாகத்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதற்காகத்தான் சீடர்கள் காத்திருந்து பத்து நாட்களாக அவர்கள் ஜெபித்தார்கள். இன்றைக்கு உங்களை அந்த அபிஷேகத்தினால நிரப்ப விரும்புகிறார். அந்த ஒரு எழுப்புதலின் அக்கினியினால நிரப்ப விரும்புகிறார். உன்னத பலத்தினால நிரப்பும்படிக்காக ஆண்டவர் விரும்புகிறார். ஏதோ நான் ரட்சிக்கப்பட்டேன், சபைக்கு போகிறேன், காணிக்கை தசமபாகத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சராசரி கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்படிக்காக நம்ம அழைக்கப்படவில்லை. எழுப்புதலுக்காக நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்தை நம்முடைய வாழ்க்கையின் மூலியமாகவும் அவருடைய மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் அவருடைய ரட்சிப்பின் வல்லமையும் சுவிசேஷமாக மற்றவர்களுக்கு அறிவிக்கிறதிலையும் சாட்சியாக இருக்கும்படிக்காக நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறவர்கள். அதற்காகத்தான் அந்த உன்னத பலத்தினால உங்களையும் என்னையும் அவர் நிரப்புகிறேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணுகிறார். அப்போ நான் என்ன செய்யணும்? அதற்காக நம்ம வாஞ்சிக்க வேண்டும், அதற்காக நான் தாகம் கொள்ள வேண்டும், அதற்காக ஒவ்வொரு நாளும் நான் வந்து ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், ஒருவேளை நீங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அக்கினி அபிஷேகத்தினால் நான் நிரப்பப்பட்டிருக்கிறேன் என்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அந்த அபிஷேகத்தை காத்து கொள்ளும்படிக்காக ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு வாஞ்சையோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் புதிய எண்ணெயினால் என்னை நிரப்புகிறார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தினால என்னை அவர் நிரப்புகிறார். அந்த பலன், அந்த அக்கினி அபிஷேகம், அந்த உன்னத பலத்தினால் நம்ம நிரப்பப்படாமல் இருக்கும் பொழுது சின்ன சின்ன போராட்டங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், பாவங்கள் சுலபமாக மேற்கொண்டு விடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு தைரியமாக சுவிசேஷமாக அறிவிக்க முடியாது. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிறதை கூட சொந்த வீட்டில் சொல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் கூச்சத்தின் நிமித்தம் அநேகர் இருக்கிறார்கள். சுவிசேஷமாக மற்றவர்களுக்கு அறிவிக்கணும்னு சொன்னாக்கா எனக்கு சுவிசேஷம் சொல்ல வராது, எனக்கு பயமாக இருக்கிறது, நான் சொன்னால் யார் கேட்பா, எப்படி ரட்சிக்கப்படுவார்னு சொல்லிட்டு தடைபட்டு போயிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு நமக்கு அந்த உன்னத பலத்தினால் நிரப்பி அந்த தடைகளை எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீக்கி போட விரும்புகிறார். வாஞ்சியோடு நம்ம ஜெபிக்கலாமா? இன்றைக்கு இப்போ ஜெபிக்கின்ற பொழுதே உன்னத பலத்தினால் தேவன் உங்களை நிரப்புகிறார். எழுப்புதலின் அக்கினியினால் நிரப்புகிறார். நீங்கள் ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் பேசி தேவனுடைய மகத்துவங்களை பறைச்சாற்றுகிறவர்களாக உங்களை ஆக்கிவிடுவார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, ஒரு சராசரியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்படிக்காக நீர் எங்களை அழைக்கவில்லை. அல்லது அனலும் இல்லாத குளிரும் இல்லாத ஒரு விசுவாச வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாமப்பா. உம்முடைய அக்கினியினால் எங்களை நிரப்புவீராக. எங்களோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களை இப்பொழுதே உன்னத பலத்தின் ஆவியினால் நீர் நிரப்புவீராக. அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி சொன்னீரே. உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி அபிஷேகத்தினால் நிரப்புவீராக.
பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக நாங்கள் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அனுபவத்தில் எங்களை நீர் நடத்துவீராக. நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக பரிசுத்தமான நீதியான வாழ்க்கை வாழும்படிக்காக, பாவத்தை, உலகத்தை, பிசாசை மேற்கொண்டு ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழும்படிக்காக உம்முடைய பிள்ளைகள் எங்களை அக்கினி அபிஷேகத்தினால் நீர் நிரப்புவீராக. உமக்காக நாங்கள் வைராக்கியம் கொண்டு தைரியமாக எங்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க இயேசு கிறிஸ்துடைய மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் அவருடைய இரட்சிப்பின் வல்லமையும் அவருடைய அற்புத செயல்களையும் நாங்கள் சாட்சியாக அறிவித்து கிரியைகளை நடப்பிக்கும்படிக்காக எங்களை உம்முடைய உன்னத பலத்தினால் நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரும் நீர் நிரப்புவீராக. இப்பொழுதே ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசி தேவனுடைய மகத்துவங்களை பேசும்படிக்கு செய்வீராக. சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்தில் உபயோகமான ஒரு பாத்திரமாக, தேவனுடைய கரத்தில் ஒரு கருவியாக எங்களை நீர் பயன்படுத்தும்படிக்கு உம்முடைய உன்னத பலத்தினால் நீர் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீர் அப்படி நிரப்புகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் வாஞ்சித்து தாகத்தோடு கேட்டு அந்த அக்கினி அபிஷேகம் அனல் குறைந்து போகாதபடிக்கு அதை காத்துக்கொள்ள ஜெப வாழ்க்கையை நீர் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.